இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு மாஸ் வின்னிங் நம்ம 4D win பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வின் பண்ணன்றதை காமிக்கிறேன். நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி guessing எடுத்து கொடுத்துருந்தோம். பி போர்டில் 3, சி போர்டில் 4 எடுத்து கொடுத்துருந்தோம். ஸ்ட்ராங்காக எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் பிசி வின்னாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம 4Dயில் பார்த்தீங்க அப்படின்னா 57 34, அதாவது 734க்கு ஃபுல் நம்பர் அப்படியே கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு வாய்ஸும் கொடுத்துருந்தோம். 7 2 7 4லாம் இருக்குது. அந்த பேரில் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு வாய்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ மாதம் அதை ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. நம்ம கொடுத்தது 74 53 கொடுத்துருந்தோம். அதில் 7 4 7 3 ப்ளே பண்ணுங்கன்றதையும் சொல்லியிருந்தோம், சரிங்களா? வாய்ஸ் கட்டிங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏபிபிசிஏசிலையும் 7 3 கொடுத்துருந்தோம், சரிங்களா? சிங்கிள் போர்டில் 3 4, ஏபிபிசிஎஸ்சி ஆல் போர்டில் 7 3 கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு 2:30 மணி வாக்கில் நம்ம அந்த 4 digit number full number எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். 4D வந்திருக்கு, சரிங்களா? இது வந்து நமக்கு மூணாவது 4D நம்ம சேனலை ஆரம்பித்து, சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள். நம்ம அதில் தெளிவாக சொல்லியிருந்தோம் நம்ம, சரிங்களா? 702 அந்த 7 2 7 4 7 3லாம் கொஞ்சம் பார்த்துக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அந்த ஷேர் பண்ணதை உங்களுக்கு நான் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள், சரிங்களா? நான் இதை வந்து ஒரு 2:30 மணி 2:25 இதில் உங்களுக்கு நான் போட்டுட்டு நான் 2-3 நம்பர் அதில் சொல்லியிருந்தேன். 616 702 007, அதிலே பார்த்தீங்கன்னா 7 4 7 3 அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ ஏழாம் நம்பர் வச்சு வரது பூரா கொஞ்சம் பார்த்து ப்ளே பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். எப்பயும் இதை நம்ம 12 1 மணிக்கே போட்டுருவோம். இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போனதுனால போட முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் நான் 2:30 மணிக்கு நான் போட்டேன். நான் போட்டு ஒரு வாய்ஸ் கொடுத்துருந்தேன். எந்த மாதிரி எடுக்கணும், மிஷின் நம்பரில் அந்த மாதிரி வந்தால் மேட்ச் பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? மிஷின் நம்பரில் அதே மாதிரி தான் நம்ம கொடுத்துருந்தோம். 7 7 3 3 4 இப்படி தான் நம்ம கொடுத்துருந்தோம். அது 7 7 4 4லாம் டபுள்ஸ் கொடுத்துருந்தோம், சரிங்களா? கரெக்டாக மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு 4D 30 தூக்கியிருக்கலாம். நம்ம கொடுத்தது வந்து பாஸ் ஆயிருக்கு, சரிங்களா? சில பேர் பாக்ஸ் போட்டிருக்காங்க. அந்த நம்பர்ஸ் எல்லாம் அப்படியே எடுத்து வச்சு வின் பண்ணியிருக்காங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம நார்மலாக 4D இல்லைன்னா கூட நம்ம வந்து ஏபிபிசிஎஸ்சில் 7 3 கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டில் 3 4 கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்கள், ஷேர் பண்ணுறேன். எம்சி guessing வந்தப்பறம் நம்ம 7 7 7 4 4 கொடுத்தோம். அதை மிக்ஸ் பண்ணி 7 4 வந்துருச்சு. இருந்தாலும் நம்ம 7 3 கீழே கொடுத்துருக்கோம் பாருங்கள். 7 3 கொடுத்துருக்கோம். பிசியில் 3 4 கொடுத்துருக்கோம், சரிங்களா? அங்கேயே ஆல் போர்டு 7 3 பாஸ் பண்ணியிருக்கோம். பிசிஏ 3 4 பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம 4D win பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ ஒரு மாசான ஒரு வின்னிங் தான். 10ஆம் தேதிக்குள்ளே நம்ம கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஏற்கனவே நம்ம 2 3D கொடுத்துட்டோம், சரிங்களா? 318, அதுக்கு முன்னாடி 2ஆம் தேதி ஒன்று கொடுத்துருந்தோம், சரிங்களா? 188க்கு கொடுத்துருந்தோம்.
ஸோ மூணாவது 3D win பண்ணிட்டோம். 10ஆம் தேதிக்குள்ளார 3, அதாவது 4D இது நமக்கு இன்றைக்கி. சரிங்களா? 3D நம்ம இங்கே கொடுக்கல, 4Dயாக உட்காந்துருக்கு. 4D number உட்காந்துருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறது என்னென்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு. நாளையிலேருந்து ஃபுல்லாக வந்து kl guessing வீடியோவும் வந்துடும். சரிங்களா? ஸோ அப்படி வரும்போது இந்த 4D நம்பர்ஸ்லாம் நம்ம நைட்டே கொடுத்துருவோம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். அதை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் கணக்கில் வரதை எடுத்து நீங்கள் மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணலாம். இன்றைக்கி 4D வச்சு ஒருத்தர் வின் பண்ணேன்னு சொன்னார், அவருக்கு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு யாராவது வின் பண்ணியிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அவங்களுக்கு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் நம்ம 3 4 கொடுத்துருந்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம். எல்லா போர்ட்லேயும் 3 நம்பர் 4 நம்பர் கொடுத்துருப்போம். சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா தெரியும் MC guessing குரூப்பில். அது மட்டும் இல்லாமல் 4D number வந்து நம்ம முன்னாடியே கொடுத்துட்டோம். மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடியே நம்ம அந்த நம்பர் எடுத்து கொடுத்துட்டோம். 74 53. அதை ப்ளே பண்ணவும் சொல்லியிருந்தேன். 7 4 7 3 7 2லாம் ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை விட்டு இன்னொரு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் 616 தான் ப்ளே பண்ண சொல்லியிருந்தேன் அவ்வளோ நம்பர்ஸில். சரிங்களா? ஸோ இதே நம்பரை வந்து நமக்கு மிஷின் நம்பரில் வந்தால் மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே நம்பர் தான் நம்ம கொடுத்துருந்தோம். டைம் வந்து 2:50 பக்கமாக இருந்தனால நம்மளால் வாய்ஸ் கொடுக்க முடியல. இருந்தாலும் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். 4 டிஜிட் ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சிலையும் 7 3 கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்ட்லையும் பிசி கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் இன்றைக்கி வந்திருக்கு. 4D win ஆயிருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்குற வாய்ஸில் தான் வின்னிங் இருக்கும். சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிற மாதிரி சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.